அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விசுவாசி ஐப்பசி இருபத்தொம்போது இன்று சனிக்கிழமை, ஆங்கில வருடம் நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று ஏகாதசி கடைபிடிக்கப்படுகிறது. அதே போல் இன்று மேல் நோக்கினால் நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒன்று ஐம்பத்தொன்று வரை பூரம், பின்பு உத்திரம். திதி இன்று அதிகாலை நாலு ஐம்பத்தஞ்சு வரை தசமி, பின்பு ஏகாதசி. யோகம் வந்து இன்று முழுவதும் மரண யோகம். சந்திராச நட்சத்திரம் அவிட்டம். ராசி பார்த்தீங்கன்னா மகரம், கும்பம். சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால இந்த மகர ராசி மகர லக்கணம், கும்பராசி கும்ப லக்கணம் என்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சலுக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரத்தை கொண்டோ வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கவனமாக வண்டியை இயக்கினாலும் பின்னாடி வரக்கூடியவங்களை சந்திராசனம் இயக்கி உங்களை விபத்துக்கு உள்ளாக்கிடும். இல்லை திடீர்னு பள்ளம் மேடுகள் வந்து நீங்கள் தடுமாறி விட வேண்டிய வாய்ப்புகள் வந்துடும். ஏன்னா உங்களுடைய சிந்தனை மொபைல், அதாவது மொபைல் ஃபோன்லேயே இயங்குவதால் உங்களுக்கு என்ன நடக்குது என்பது தெரியாது. அதனால் உங்களுடைய அதாவது ஆயுளை நீங்கள் தான் காப்பாற்றிக்கணும். ஆயுளோடு என்றுமே விளையாடாதீங்க. ஏன்னா ஆண்களாக இருந்தால் உங்களை நம்பி வீட்டில் மனைவி, பிள்ளைகள், தாய் தந்தையர்கள் அனைவரும் இருப்பாங்க. பிள்ளைகளாக இருந்தால் தாய் தந்தையர்கள், தாத்தா பாட்டிகள், பேர குழந்தைகள் எப்போ வரும் சொல்லி எதிர்பார்த்து கொண்டு இருப்பாங்க. அதனால் இந்த ஆயுள் விஷயத்தில் ஒண்டி யாரும் விளையாடக்கூடாது. ஏன்னா எந்த நேரத்தில் என்ன நடக்கு என்பது ஒரு ஜாதகரால் அறிய முடியாத ஒன்று. இறைவனை தவிர யாருக்குமே தெரியாது. அதனால் நம்ம முன்னெச்சரிக்கைக்காக நம்மளை காப்பாற்றி கொள்ளணும். இப்போ நீங்கள் ஆதி காலத்தில் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏ ஏற்கனவே ரெண்டு மூணு பதிவில் சொல்லிருக்கேன், விதியை மதியால் வெல்லலான்னு. இப்போ விதி என்பது நம்மளுடைய லக்குணம், மதி என்பது சந்திரன். கருத்தில் கொள்ளுங்க. விதி தான் உங்களை மொபைல் ஃபோனில் பேச வைக்கும்.
சந்திரன் உங்களை ஓரமாக நின்று பேச வச்சு பத்திரமா கூட்டுன்னு சொல்லும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ஒரு தசநாதன் லக்னத்துக்கு பாதகாதிபதியோ இல்லை மாரகாதிபதியோ இல்லை அஷ்டமாபதியோ இருந்து தசை நடத்துக்குள்ள அந்த ஜாதகருக்கு பாதிப்புகள் வந்தே தீரும். அது யாராலையும் தவிர்க்க முடியாது. எல்லா பிரச்சனைகளும் நடக்கும். அப்போ அந்த தசநாதன் சந்திரத்துக்கு கேந்திரத்தில் இருந்தார்னா, இப்போ கேந்திரம் பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு ஏழு பத்து. இப்போ சந்திரன் இருக்க இடத்துலேருந்து, இப்போ சந்திரன் வந்து மேசத்தில் இருக்கிறார் வச்சுங்க, அந்த இடத்தில் ஒரு தசநாதனும் லக்கணத்திலே இருக்கிறாருன்னா, இல்லை நாலாம் இடம் கடக வீடாக வரும் அந்த இடத்துல இருக்கிறாருன்னா, இல்லை ஏழாம் வீடு மகர வீடாக வரும் அந்த இடத்துல இருக்கிறாருன்னா, அதே போல் பத்தாம் வீட்டில் அமர்ந்துக்கிறாருன்னா, இப்போ பத்தாம் வீடும் பார்த்தீங்கன்னா மீனம் வரும். அப்படி அவர் வந்து அமர்ந்திருக்குள்ள அந்த தசநாதன் தசை புத்தி நடத்தக்குள்ள சந்திரன் அந்த ஜாதகரை காப்பாற்றிடுவார். இதுதான் விதியை மதியால் வெல்றதுன்னு முன்னோர்கள் ஆதி காலத்தில் சொல்லக்கூடிய பழமொழி. நம்மளால் அதை வெல்ல முடியாது. சந்திரன் நம்ம மூலமாக இயக்கி நம்மளுடைய ஆயுளை காப்பாற்றிடுவார். அதனால் நீங்கள் மிகவும் கவனமாக இருந்து இந்த சந்திராசிற்குள்ள மிக எச்சரிக்கையாக இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்க. ஏன்னா உங்கள் ஆயில் ஆயில் பங்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக விபத்துகள் ஏற்பட்டு மாரகம் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆயில் பங்கம் எந்த ஜாதகட்டத்தில் எப்படி இருக்குன்னு ஜோதிடர்களுக்கு தான் தெரியும். எந்த இறைவனை தவிர ஜோதிடரை தவிர வேறு யாருக்கும் அந்த ஆயில் தெரியாது. ஜோதிடராலையும் ஒரு எண்பது சதவீதம் தான் அந்த ஆயிலை கணிக்க முடியும். அதிகபட்சம் தொண்ணூறு சதவீதம் கணிக்கலாம். எந்த ஒரு ஜோதிடராலும் பத்து சதவீதம் என்ன நடக்கும் என்பது தெரியாது. அதனால் சந்திராசிற்குள்ள ஒரு ஒரு ஜாதகரும் தங்களை மிக கவனமாக இருந்து தற்காத்து கொள்ளுங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். ஏன்னா சந்திராசி இருக்குதுனான்னு முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் உங்களை தற்காத்து கொள்ள முடியும். விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்க. இப்போ நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி எட்டு நாற்பத்தஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சு அஞ்சு நாற்பத்தஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை ஒன்பது பத்து முப்பது. ராவுகாலம் காலை ஒன்பதுலேருந்து பத்து முப்பது. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பத்து மூணு. குளிகை காலை ஆறு டு ஏழு முப்பது. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, தீவினை ஏற்படுத்தும். சூலம் வந்து கிழக்கு. கோயிலுக்கு சென்றால் கிழக்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கை ஏற்றணும். அப்போ தான் உங்களுடைய கோரிக்கைகள் மிக விரைவில் நிறைவேறும். ஏன்னா இன்று கிழக்கு தசநாதன் வழி நடத்துவதால் அவர் வழியிலே சென்றால் வெற்றி வாய்ப்புகள் மிக எளிதில் தேடி வரும். இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நன்மையான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அலுவலகத்திலும் மதிப்பு மரியாதை உயரும். அற்புதமான நாள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் ஒரு பயம், ஒரு பதட்டம், ஒரு அச்சம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதெல்லாம் விழிப்புணர்வு இருங்க, கோபத்தை அடக்குங்க, யார்கிட்ட பேசினாலும் சிந்தித்து பேசுங்க. இல்லைனா பிரச்சனைகள் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் இந்த இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இந்த சிறு தொழில் செய்யுங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை வைக்கிறீங்களா, இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அதே போல் இந்த ஷேர் மார்க்கெட்லலாம் போகிறவங்களாம் கண்டிப்பாக அவங்களுக்கு இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். கடக ராசியை பொறுத்த மட்டும் வெற்றி மேல் வெற்றி தான். இந்த நாள் உங்களுக்கு எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் வெற்றி காத்து கொண்டு இருக்கிறது. அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் அலைச்சலும் மனவேதனைகளும் வெளியூர் பயணங்களும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் கவனமாக இருங்க. வண்டி வாய்ச்சல்களை கவனமாக செல்லுங்க. யார்கிட்ட பேசினாலும் கவனமாக பேசுங்க, நிதானமாக பேசுங்க. யாருடைய மனமும் புண்படாம் புண்படாதவாறு பேசி இந்த நாளை செலவு செய்யுங்க. உங்களுக்கு நாள் சிறப்பாக இருக்கும். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் கோபம் அதிகமாக வரும். கோபத்தை அடக்கி அமைதி காத்து இந்த நாளை செலவு செய்யுங்க. உங்களுக்கு வெற்றி தேடி வரும். துலா ராசியை பொறுத்த மட்டும் இந்த நாள் சிறு முயற்சி எடுத்து வெற்றி பெறக்கூடிய நாள். அதனால் கவனமாக இருங்க. எந்த ஒரு செயல் செய்தாலும் தடங்கள் ஏற்பட்டுச்சுன்னா இரண்டாவது அந்த வேலையை செய்யுங்க. கண்டிப்பாக அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் சுகமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள், அற்புதமான நாள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களுக்கு தற்காத்துக் கொள்ளுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் நலமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள், அற்புதமான நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் உற்சாகமாகவும் சிறப்பாகவும் மன நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் இந்த நாள் போகும். அதே போல் கணவன் மனைவியே இன்று அன்பு அதிகமாக இருக்கும். அலுவலகத்திலும் அன்பும் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். அற்புதமான நாள். மீன ராசியை பொறுத்த மட்டும் இன்று கோபம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். அதனால் கோபத்தை அடக்கி அமைதி காத்து பொறுமை காத்து இந்த நாளை செலவு செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு நிம்மதியான நாளாக அமையும். இந்த மகர ராசிக்கோ கும்பராசிக்கோ சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாய்ச்சலுக்குள்ளே கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிச்சு செல்லுங்க. எக்காரணத்து கொண்டோ வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் நம்ம தான் நம்மளை தற்காத்து கொள்ளணும். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து இந்த நாளை சிறப்பான நாளாக மாற்றி நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் தேர்ந்தெடுத்து இறையருளால் இந்த நாளை சிறப்பாக அமையட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.